வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்கின்ற யூடியூப் சேனலிலே தமிழ் வருஷம் குரோதி வருஷம் பங்குனி மாதம் முழுவதும் உள்ள சுப முகூர்த்தங்கள், விசேஷங்கள். இந்த பங்குனி மாதத்தில் நாம் அனைவரும் எந்தெந்த விசேஷங்களை செய்யலாம், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இந்த வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து பங்குனி மாதம் முழுவதும் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் பங்குனி மாத சுபமுகூர்த்த நாட்கள். பங்குனி மாதம் இரண்டாம் நாள் பதினாறு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, துதியை திதி, ஹஸ்த நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் ரிஷப லக்னத்தில் காலை ஒன்பது மணி ஐம்பது நிமிடம் முதல் பதினோரு மணி இருபது நிமிடத்திற்குள்ளாக விவாகம் செய்ய வேண்டும். மற்ற நேரங்களில் விவாகம் செய்யக்கூடாது. பங்குனி மாதம் இருபத்தி ஓராம் நாள் நாலு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, சப்தமி திதி, மிருகசீரிஷோ நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் ரிஷப லக்னத்தில் காலை ஒன்பது மணி பத்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடத்திற்குள்ளாக விவாகம் செய்ய வேண்டும். மற்ற நேரங்களில் விவாகம் செய்யக்கூடாது. பங்குனி மாதம் இருபத்தி ஆறாம் நாள். இந்த இருபத்தாறில் வந்து ரெண்டு முகூர்த்தம் இருக்குது. முதல் முகூர்த்தத்தை முதல்ல சொல்கிறேன். பங்குனி இருபத்தி ஆறாம் நாள் ஒன்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, துவாதசி திதி, மகம் நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் மேஷ லக்னத்தில் காலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடத்திற்குள்ளாக விவாகம் செய்ய வேண்டும். மற்ற நேரங்களில் செய்யக்கூடாது. இதே பங்குனி மாதம் இருபத்தி ஆறாம் நாள் ஒன்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை துவாதசி திதி மகம் நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் விருஷப லக்னத்தில் காலை ஒன்பது மணி பத்து நிமிடம் முதல் பத்து மணி பத்து நிமிடத்திற்குள்ளாக விவாகம் செய்ய வேண்டும். மற்ற நேரங்களில் விவாகம் செய்ய, அதாவது கார்த்தால ஆறு ஆறுலேருந்து ஏழரை, கார்த்தால ஒம்பது பத்துலேருந்து பத்து பத்து, இந்த ரெண்டு நேரத்தில் மட்டும்தான் செய்யணும். மற்ற நேரங்களில் விவாகம் கண்டிப்பாக செய்யக்கூடாது. இந்த மூன்று நாட்களை தவிர மற்ற நாட்களில் விவாகம் செய்வது என்பது அவ்வளவு தூரம் சிலாக்கியம் இல்லை, சரியில்லை என்பதை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். பங்குனி மாதம் ஒன்றாம் நாள் பதினஞ்சு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்றைய தினம் பங்குனி மாதப்பிறப்பு. ஆனால் முதல் நாளே மாதம் பிறந்துடுறது. ஆனால் பங்குனி மாதப்பிறப்பு அன்றைக்கி தான். ஒவ்வொரு மாதமும் தமிழ் மாதமும் தங்களது பித்திருக்களுக்கு தர்ப்பணம் செய்யக்கூடியவர்கள் இன்றைய தினம் செய்ய வேண்டும். இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய விசேஷம் என்னவென்றால், பங்குனி மாதம் பதினாறாம் நாள் முப்பது மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை தெலுங்கு வருடப்பிறப்பு யுகாதி பண்டிகை. அதே சமயம் இதே பங்குனி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் ஆறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை ஸ்ரீராம நாம நவமி, அதாவது ஸ்ரீராமபிரான் ஜனனம் எடுத்த நாள். அதனால்தான் அவளுக்கு நவமி. அவர் வந்து சாந்திரமானக்காரர், ஆனால் சூரிய வம்சத்தை சேர்ந்தவர், ஆனால் சந்திர வம்சத்தில் வர்றார். எப்படி பார்த்துக்குங்கோ. அதற்கு பிறகு பங்குனி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் பதினொன்று நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்றைய தினம் பங்குனி உத்திரம். அதாவது அனைத்து தெய்வங்களுக்கும், அதாவது விவாகம் தர்மபத்தினியோடு இருக்கக்கூடிய அனைத்து தெய்வங்களுக்கும் அன்றைய தினம் விவாக தினம் திருக்கல்யாண வைபவம் மிக மிக விசேஷம். இதை பற்றி உங்களுக்கு தனித்தனியாக மீண்டும் உங்களுக்கு பதிவிட இருக்கின்றோம். இதை தொடர்ந்து தமிழ் வருஷம் குரோதி வருஷம் பங்குனி மாதம் ஒன்று பன்னெண்டு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்தாம் நாள் பதினஞ்சு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை முதல் பங்குனி மாதம் முப்பது பன்னெண்டு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்தாம் நாள் பதிமூணு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை வரையிலான சுப முகூர்த்தங்கள் மற்றும் சுப விசேஷங்கள். இந்த பங்குனி மாதத்தில் நாம் எல்லாம் எதையெல்லாம் செய்யலாம், எந்த விசேஷங்களை செய்யக்கூடாது, எந்தெந்த விசேஷங்களை நாம் செய்யலாம் என்பதை பற்றி முதலில் பார்ப்போம். இந்த பங்குனி மாதம் முழுவதும் சுப முகூர்த்தங்கள், அதாவது விவாகம், திருமணம், வளைகாப்பு, பூம்சுவனம். பூம்சுவனம்னாக்கா சீமந்தம், குழந்தைகளுக்கு மொட்டை அடித்தல், கர்ணபூஷணம், கர்ணபூஷணம்னா காது குத்துதல், ருதுசாந்தி மஞ்சள் நீராட்டு விழா, புதிதாக கிரகம் வீடு நிலம் வாங்குவதற்காக முன்பணம் தாராளமாக கொடுக்கலாம். வீடு கட்டு கட்டி கொண்டு இருக்கக்கூடிய அன்பர்கள் வீடு கட்டுமான பணியை மேற்கொண்டு தாராளமாக செய்யலாம். எந்தெந்த விசேஷங்களை எல்லாம் செய்யக்கூடாது? புதிதாக வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்யக்கூடாது. வாடகை வீட்டிற்கும் குடி போகக்கூடாது. புதிதாக வீடு கட்டி கொண்டிருக்கும் அன்பர்கள் தளம் போடக்கூடாது, மேல் தளம் போடக்கூடாது, சீலிங் கண்டிப்பாக போடக்கூடாது. புதிதாக வீடு நிலம் பத்திரப்பதிவு நிச்சயமாக செய்யக்கூடாது இந்த பங்குனி மாதத்தில். புதிதாக சுயதொழில் வியாபாரம் எதையும் ஆரம்பிக்கக்கூடாது. இருக்கும் வியாபாரத்தில் மேற்கொண்டு விஸ்தீர்ணம் விரிவாக்கம் நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் பங்குனி மாதம் முழுவதும் இந்த பதிவினில் கூறியபடி அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் கடைபிடித்து மேன்மேலும் க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன் நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். ததாஸ்து. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.